ஒரே தலத்தில் சிவபெருமான், திருமால், முருகப்பெருமான் மூவரும் அருள் புரிகிறார்கள் என்று கேட்டிருக்கீங்களா? அப்படிப்பட்ட அதிசய தலம் தான் தென்காசியில் இருக்கக்கூடிய இலஞ்சி முருகன் திருக்கோயில். ஆனால் இலஞ்சி முருகன் கோயில் அப்படின்னு நீங்கள் அங்கே போய் விசாரிச்சிங்கன்னா யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. குமாரர் கோயில் அப்படின்னு நீங்கள் வந்து விசாரிக்கணும். குமாரர் கோயில் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே பதில் சொல்கிறாங்க. நாங்களும் முதல்ல இலஞ்சி முருகன் கோயில் அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் வித்தியாசமாகவே பார்த்தாங்க. நாங்கள் ஒரு வழியாக திருநெல்வேலியிலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி தான் அந்த கோயிலுக்கு போனோம். தென்காசினா ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு தெரியல. வெயில், நல்ல வெயில். ஆனால் போனோம். இப்போ இளஞ்சிக்கு போகும்போது நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே போகும்போதே நமக்கு மனசுக்கு ஒரு நல்ல அமைதி கிடச்சிச்சு. இப்போ அதனுடைய கதை பகுதிக்கு வருவோம். அகத்திய முனிவர் வந்து ஒரு நாள் யாகம் பண்ணணும்னு இடம் தேடி இருந்திருக்காரு. பெருமாள் கோயிலில் இடம் கேட்டிருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து அங்கே இடம் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. உடனே இளஞ்சி கோயிலில் வந்து முருகர் சொல்லியிருக்காரு. முருகருடைய ஆசையோட இளஞ்சி முருகன் கோயிலில் வந்து அவர் வந்து யாகம் நடத்தியிருக்காரு. அந்த யாகத்துக்கு முருகர் வள்ளி தெய்வ யானையோட அவருக்கு வந்து அருள் புரிஞ்சிருக்காரு. இந்த யாகத்தோட பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து பசுபதீஸ்வரராகவும் திருமால் வந்து வரதராஜ பெருமாளாகவும் அங்கே வந்து அருள் புரிஞ்சிருக்காங்க. அதனால தான் இந்த திருத்தலத்தில் நம்ம வந்து மூணு பேரையுமே பார்க்கலாம். சிவன், வரதராஜ பெருமாள், இந்த முருகர் மூணு பேரையுமே நம்ம வந்து பார்க்கலாம். இந்த யாகத்துக்கு பிறகு சிவபெருமான் வந்து இங்கே வந்து காட்சி அளிச்சிருக்காரு. இங்கே தரிசிக்க வர்றவங்க வந்து நம்ம மூணு பேரையுமே பார்க்கலாம். இதில் வந்து என்னெல்லாம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, திருமண சௌபாக்கியம், குடும்ப அமைதி, சந்தான பாக்கியம், இது எல்லாமே நமக்கு வந்து இந்த மூணு பேரை வழிபடுறதுனால நமக்கு கிடைக்குது அப்படின்னு நம்பப்படுது. இப்படி நம்ம சிவனும் திருமாலும் முருகனும் அருள் புரியக்கூடிய இந்த அதிசய தலத்தில் முருகா ஹரஹரஹரா அப்படின்னு நம்ம பாடுவோம். நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து இளஞ்சி குமாரருடைய அருளை.